அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கரத்தின் கிரியையாகிய உன்னை அவருடைய சித்தப்படி வனைந்து கொள்ளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவ கரத்தின் கிரியையாகிய உன்னை தேவனுடைய சித்தப்படி வனைந்து கொள்ளுகிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமா நபலகதர போஷலிஹாந்துரி மனகதுரி ஹாலதலபோ தியாந்துரி மனகதர போஷப லகுந்தல பாலதரி மீக்கபர பலகதலபோ தீமி நீகல காலதல போஷப லகுந்துரி மனகத ரிகலதரபோ ரிகாந்துரி மனகத ரிகலதர போஷப லகுந்துரி மனகதலபோ ரியாக்கபோ ரபல ஹந்த ரிமனகதலபோ ரீமி நீமி நிகாலதலபோ ஷப லகுந்துரி மனகதலபோ ரியாந்துரி மனகதலபோ ஷிலிஹாந்துரி மனகுதுரி கலகதர போக்கப நீபரி ஹந்துரி மனகதலபோ தியாலதலபோ ஷப லகுந்துரி மனகலதர போஷிஹாந்துரி மனகதலபோ. எவன் மேல் இரக்கமா இருக்க சித்தமா இருக்கிறேனோ அவன் மேல் இரக்கமா இருக்கிறேனே, எவன் மேல் உருக்கமா இருக்க சித்தமா இருக்கிறேனோ அவன் மேல் உருக்கமா இருக்கிறேனே. நீமன காலதல போஷப லகுந்து நீமன காலதலபோ. உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி ஏன் என்னை உண்டாக்கினா என்று சொல்லலாமோ? ரீமி நீமன காலதல ஹந்து ரீமனகதலபோ ரியாலதல போஷப லகுந்து ரீமனகதலபோ. மிதியிட்ட களிமண்ணின் மேல் குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்துக்கும் ரீமன காலதலபோ ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் வனைந்து கொள்ள அவனுக்கு மண்ணின் மேல் அதிகாரம் இல்லையோ? ரீமன காலதலபோ ஷப லகுந்து ரீமனகதலபோ ரீமனகாலதலபோ துரிகந்துரி மனகதலபோ ரீமனகாலதலபோ ஷமனகதலபோ. ஓடுகிறவனாலும் அல்ல, விரும்புகிறவனாலும் அல்ல, இரக்கம் செய்கிற என்னாலே எல்லாம் ஆகுமே. ரீமி நீபரகாலதலபோ ஷப லகுந்துரி மனகதலபோ ரீமாக்கபோ ரபலஹந்து நீ மனகதலபோ. என் சித்தத்திற்கு ஒருபோதும் நீ எதிர்த்து நிற்காதிருப்பாயாக. ரீமனகாலதலபோ என் சித்தத்திற்கு எதிராக செயல்படாதிருப்பாயாக. ரீமனகாலதலபோ ஷப லகுந்து ரீமனகதலபோ ரீமாக்கபோ ரபலஹந்து நீ மனகதலபோ. என் கரத்தின் கிரியையாய் நீ இருக்கிறாயே. ரீமனகாலதலபோ கமனகதலபோ. என் சித்தப்படி நான் உன்னை வனைந்து கொள்ள உன்னை முழுமையா என் கரத்தில் உன்னை ஒப்பு கொடுப்பாயாக. முழுமையாய் உன்னை சித்தத்திற்கு அர்ப்பணிப்பாயாக. ரீமன பாலகந்து ரீமனகலதலபோ. என் கரத்திலிருந்து உன்னை ஒருவரும் பறித்துக் கொள்வது இல்லை. ரீமனகாலதலபோ ஷிஹாந்து ரீமனகதலபோது நீமானகதலபோ. என்னுடைய சித்தத்தின்படி எல்லாம் என்னுடைய ஆலோசனையின்படி எல்லாம் நான் உன்னை வழி நடத்தி ரீபாலகது ரீமனகாலது ரிஹாலது ரீமக்கலகதலபோ ரீமி நீமனகந்து நீமனகலதலபோ. முடிவிலே உன்னை என்னுடைய மகிமையிலே நான் ஏற்றுக்கொள்வேன்.
அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்தின் கிரியையாகிய உன்னை அவருடைய சித்தப்படி அவர் வனைந்து கொள்ளுகிற தேவன். அவர் எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாயிருக்கிறவர். எவன் மேல் உருக்கமாயிருக்கிற சித்தமாயிருக்கிறாரோ அவன் மேல் உருக்கமாயிருக்கிற தேவன். மிதியிட்ட களிமண்ணின் மேல் குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்திற்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் வனைந்து கொள்ள களிமண்ணின் மேல் குயவனுக்கு அதிகாரம் இல்லையோ? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி ஏன் என்னை உண்டாக்கினாய் என்று சொல்லலாமோ? விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரக்கம் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகுமே. அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒருபோதும் தேவ சித்தத்திற்கு எதிர்த்து நிற்காதிருப்பாயாக. தேவ சித்தத்திற்கு எதிராக ஒருபோதும் செயல்படாதிருப்பாயாக. தேவ கோபாக்கினைக்கு ஒருபோதும் ஆளாகாதிருப்பாயாக. தேவனுடைய கரத்தின் கிரியையாயிருக்கிற நீ தேவனுடைய கரத்தில் உன்னை அவருடைய சித்தத்திற்கு முழுமையாக அர்ப்பணிப்பாயாக. அவருடைய கரத்திலிருந்து உன்னை ஒருவரும் பறித்துக் கொள்வது இல்லை. தேவனுடைய சித்தத்தின்படியெல்லாம் அவருடைய ஆலோசனைப்படியெல்லாம் அவர் வழி நடத்த அவர் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். அவர் போதுமானவராயிருக்கிறார். முடிவிலே அவருடைய மகிமையிலே உன்னை அவர் ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவ சித்தத்திற்கு அவருடைய கரத்தில் உன்னை முழுமையாக அவர் சித்தப்படி உன்னை வனைந்து கொள்ள உன்னை முழுமையாக அர்ப்பணிப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த ஆண்டிலும் கூட அப்பா, கடந்த மாதம் முழுவதும் பாதுகாத்து தகப்பனே, இந்த மாதத்தின் முதல் நாளை கிருபையாய் காண செய்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே, உம்முடைய கரத்தின் கிரியையாய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே, உம்முடைய சித்தப்படி வனைந்து கொள்ளுகிறவரே, உம்முடைய சித்தத்தின்படியெல்லாம் உம்முடைய ஆலோசனையின்படியெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தி முடிவிலே உம்முடைய மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுகிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமானகலதரபோ ஷபலகந்தோ ரீமனகாலதலபோ தீமாக்கபோ ரபலகலத ரியாந்து ரிமனகதலபோ ஷபலகதலபோ ரீமி நீகலகலதரபோ ஷலிஹாந்து நிமனகதரபோ கப ரபலகதலபோ தியாந்து ரிமனகது ரீபலகதலபோ ஷபலகந்து ரிமனகத ரிகலதலபோ ரிஹாந்து ரிமனகது ரீபலகதலபோ ஷபலகந்து நிமனகதலபோ தியாலதலபோ ஷபலகந்து ரிமனகதலபோ ஷலிஹாந்து ரிமனகதலபோ ரீமாக்கபோ ரிபிலிஹாந்து நிமனகதலபோ.
போதுரி ஹாலதர போஷபலகதுரி பலகதலபோ ரீமாக்கபோ ரபலகதரி கலதர போஷபலகந்தலபோ தீமானகதலபோ ஷபாலஹந்துரி மனகதலபோ ரீமினீதிரியாக்கபார ஹந்துரி மனகதலபோ தியாந்துரி மனகலதர போஷபாலகதரி ஹாலதரபோ தீமன பாரகதர போஷலிஹாந்துரி மனகதலபோ தீமக்கபோ ரபலகதரி ஹாலதுரி மனகதலபோ ரிஹாந்துரி மனகதலபோ ஷலிஹாந்துரி மனகதலபோ. ஒரு குயவனுக்கு தகப்பனே விதையிட்ட களிமண்ணின் மேல் தகப்பனே ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்திற்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்திற்கும் வனைந்து கொள்ள மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இருக்கிறதை போல ரீமானகதலபோ ஷலிஹாந்துரி மனகதலபோ ரீபாக்கபோ ரபலகதுரி ஹாலதுரி மனகதலபோ ரீமி நீபரஹந்துரி மனகதலபோ. எவன் மேல் இரக்கமா இருக்க சித்தமா இருக்கிறீரோ, எவன் மேல் உருக்கமா இருக்கிற சித்தமா இருக்கிறீரோ, அவன் மேல் இரக்கமாயும் உருக்கமாயும் இருக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமன பாரகது ரீஷி காரதரி ஹந்துரி மனகதலபோ ரீமன காலதர ஹந்துரி மனகதலபோ. உருவாக்கப்பட்ட வஸ்து உண்டாக்கினவனை நோக்கி ஏன் என்னை உண்டாக்கினா என்று சொல்லக்கூடாதே. ரீமன பாரகந்துரி மனகதலபோ ரீமி நீகல காலதரி ஹாந்தரபோ. உம்முடைய சித்தத்திற்கு ஒருபோது எதிர்த்து நிற்காத பிள்ளைகளாய், உம்முடைய சித்தத்துக்கு மாறாக செயல்படாதவர்களாய் ரீமன பாலகந்து ரீமன காலதரி ஹாந்துரி மனகதலபோ. ஒவ்வொரு தகப்பனை ஆத்மாக்களும் செயல்பட என் தேவன் இப்பொழுது ஒரு விசையாய் இரக்கம் செய்வீராக. ரீம நபர ஹந்தர கோதுரி மாக்கரகதரி ஹாலதரபோ ரீமினிகலகதரபோ. ஒருபோது தேவ கோபாக்கினுக்கு இடம் கொடாத பாத்திரங்களாயிருக்க என் தேவன் இரக்கம் செய்வீராக. ரீகபாரகந்து ரீமனகதலபோ. சத்துரு தங்களுடைய வாழ்க்கையை நுழைந்து ஆசீர்வாதங்களை கெடுக்காதபடிக்கு ரீமி நீபர கந்தலு காலதரபோ தேவ சித்தத்துக்கு தேவ ஆலோசனைக்கு தேவ திட்டத்துக்கு மாறாக செயல்பட வைத்து ரீகமான கந்து ரீம நகலதரபோ தேவ கோபாக்கினையை தூண்டுகிற எல்லா விதமான பிசாசின் தந்திரங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் முற்றிலுமாக அழிக்கப்படுவதாக. ரீமாக்கபோ ரபல கந்துரி மனகதலபோ. விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரக்கம் செய்கிற உம்மாலே எல்லாம் ஆகுமே. ரீமீனி காலதரபோ ஷபலகதலபோ ரீமினீகல கந்து ரீமனகதலபோ. நீர் உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய ஆலோசனையின்படியே சகலத்தையும் நேர்த்தியாய் செயல்படுகிற செய்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமாக்கபோ ரகலது ரீகலாது ரிஹந்து ரீமனகதலபோ நீமனகாலதரபோ ஷமனகதலபோ ரீகபாரகதலபோ கமனிகந்து ரீபலகதலபோ ரீமனகலதரபோ ஷபலகுந்துரி மனகதரி ஹாலதரபோ கமனகதரி பலகதலபோ ரீஷிமினி ஹாலதுரி மனகுந்துரி ஹாலதரபோ தீக்கலகாதுரி ஹாலதுரி பலகதலபோ. உம்முடைய கரத்தின் கிரியா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே உம்முடைய சித்தத்திற்கு அப்பா நீர் விரும்புகிற பாத்திரங்களாய் வனைந்து கொள்ளப்பா. உம்முடைய கரத்தில் முழுமையாக தங்களை அர்ப்பணிக்கிறவர்களாய், தங்களுக்குண்டான யாவற்றை உம்முடைய கரத்தில் முழுமையாக அர்ப்பணிக்கிறவர்களாய், ரீமி நீக்கல ஹாலதுரி ஹந்துரி மனகதலமோ உம்முடைய சித்தத்திற்கு மாறாக எதிராக செயல்படாதபடிக்கு தங்களை முழுமையாய் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற பிள்ளைகளாய், தேவ கோபாக்கினைக்கு விலகி இருக்கிற பாத்திரங்களாய் ஒவ்வொருவரும் செயல்பட காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய கரத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை ஒருவரும் பறித்துக் கொள்வது இல்லையே. ரீமானகலதோரோஷி காரகதரமோ நீர் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சித்தப்படி உம்முடைய ஆலோசனைப்படி எல்லாம் வழி நடத்தி தகப்பனே முடிவிலே உம்முடைய மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. ரீவாக்கபரகதலம் உம்முடைய நாமம் பெருகட்டும், உம்முடைய நாமம் உயரட்டும் தகப்பனே. நீர் உயர்ந்திருப்பீராக. நீர் தகப்பனே உம்முடைய வல்லமை வெளியரங்கமாகட்டும் அப்பா. எல்லா தேசங்களிலும் வெளியரங்கமாகட்டும் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்துக் கொள்ளுங்கப்பா. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்கள் ஆபத்துகள் தீமைகள் அத்தனையும் தகப்பனே உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. இனி காலம் செல்லாது, இதோ கடைசி நொடிகள் வந்திருக்கிறோமே தகப்பனே. இந்த உலகமும் உலகத்தில் உள்ளவைகள் அத்தனையும் அழிந்து போகிறவைகளாயிருக்கிறது. மேலான தகப்பனே உம்முடைய ராஜ்யத்தையே நாடுகிறவர்களாய் உம்முடைய வருகையின் மீது விசுவாசமா இருக்கிற பிள்ளைகளாய் இதோ தகப்பனே உம்முடைய மகிமையிலே உம்முடைய பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளும்படியாய் ரிகாலதலமோ சமக்கமனகதலமோ நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை கொடுக்கும்படியாய் உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்ளும்படியாய் சேர்த்துக் கொள்ளும்படியாய் தோவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. ரிகாலதுரி மக்கமனகதலமோ தியாந்துரி மனகதுரி ஹாலதலமோ ரீமினே மனகாலதரி ஹந்து மனகதலமோ அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிற ஆத்மாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா, ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளாய் உம்முடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் உம்முடைய வருகைக்கு ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.